வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் பிறனில் விழையாமை என்ற அதிகாரத்தை பார்த்து வருகிறோம். இந்த அதிகாரத்தில் நாம் இதுவரை நான்கு குறள்கள் பார்த்திருக்கிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது ஐந்தாவது குறள், நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது குறள். குறள் என்னவென்றால், எளிது என இல்லிறப்பான் எய்தும் எஞ்ஞான்றும் விழியா விழியாது நிற்கும் பழி. அது எப்படி பாருங்க, அது எளிது என இல்லிறப்பான் எய்தும் எஞ்ஞான்றும் விழியாது நிற்கும் பழி. நிறைய பேரு இந்த பிறனில் விளையாமையில வந்து செய்யக்கூடிய தவறுகளே வந்து எந்த அடிப்படையிலேயே வந்து ஆஹ் உருவாகுதுன்னா, அதெல்லாம் யாரும் பார்த்துக்கிட மாட்டாங்கப்பா, அதெல்லாம் வந்து ஒன்றும் நடக்காது, யாரும் வந்துக்கிட்டு யாருக்கும் தெரியவா போகுது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒன்றும் பெரிய ஒன்றும் இதாயிர போறது இல்லை இப்படிங்கிற ஒரு ஒரு மன பான்மையை வந்து அந்த ஒரு ஆண்மகன் வந்து அவன் ஏற்படுத்திக்கிறான். அதனாலெல்லாம் வந்து ஒன்றும் ஆயிரம் போறதில்லை. அவளுடைய மா மாப்பிள்ளைக்கெல்லாம் வந்து அதெல்லாம் நினைச்சு பார்த்தா கூட வந்து அவனால கண்டுபிடிக்க முடியாது. அது அவ்வளவு தூரத்துக்கு வந்து இயல்பா இருக்கக்கூடிய ஒரு வெளியே வந்து எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்றாகத்தான், ஒரு நட்பாகத்தான் அது இருந்துட்டு இருக்கும். மற்றபடி இதுல வந்து யாரும் சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு இதுல வந்து எதுவும் இருக்காது. அதே மாதிரி வந்துக்கிட்டு நம்ம நம்ம வீட்டில் உள்ளவங்களும் இதை தெரிஞ்சுக்கிட மாட்டாங்க, நம்முடைய நண்பர்கள் தெரிஞ்சுக்கிட மாட்டாங்க, நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரங்க தெரிஞ்சுக்கிட மாட்டாங்க.
சரி, யாருனாலுமே அவரை பொறுத்தவரையில வந்து அவர் அந்த மாதிரி இல்லையா, அதெல்லாம் அப்படிலாம் அவர்லாம் எதுவும் தப்பு பண்ண மாட்டாரு அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு நல்ல பேர் இருக்கிற அதெல்லாம் ஒன்றும் ஏற்படாது அப்படின்னு சொல்லி இதுல வந்து தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்வார்கள். எளிதாகவே இருக்கட்டுமே, எளிதாகவே இருக்க. ஆனால் அது வந்து எவ்வளவு பெரிய பாவம். நாம வந்து எவ்வளவு பெரிய ஒரு ஒரு கேடான ஒரு காரியத்தை வந்து நாம செய்யறோம். பிறருடைய மனைவியை வந்து தொடுறதுங்கிறது வந்து அது வந்து ஒரு எலக்ட்ரிக் ஷாக் அடிக்கிற மாதிரி. ஒரு கவிஞர் கூட வந்து ஒரு இதுல சொல்லும்போது சொல்லியிருக்காரு, பிறனுடைய மனைவி பிறனுடைய மனைவியை தொடுவது என்பது ஒரு நல்ல பாம்பை முத்தமிடுவதற்கு சமம் அப்படின்னு சொல்லி. அப்படி அது அதனுடைய அந்த தவறுனுடைய ஆழம் வந்து அவ்வளவு பெருசு அது. அப்ப அப்படி இருக்கும்போது அதை வந்துட்டு எளிது. இது மட்டும் இல்லை, எளிதுங்கிறதுக்கு வந்து ஒரு ஆணும் பெண்ணும் வந்து ஒண்ணு சேர்ந்தே ஒரு இடங்கள்ல வந்து பணியாற்றக்கூடிய ஒரு இது வரும். ஒரு சினிமா பாடல் கம்போஸ் பண்றவங்க ரெண்டு ரெண்டு சிங்கர்ஸ் இருக்காங்க, ஒருத்தர் ஆண் ஒருத்தர் பெண் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சுதான் வந்து அந்த இடத்துல இருப்பாங்க. அவங்க வந்து அதுல வந்து காதல் பாட்டுகள் வரும், எல்லா பாட்டுகளும் வரும். இதுல வந்து தொட்டு பேசக்கூடிய சந்தர்ப்பங்களும் இப்படிலாம் எல்லாமே வரும். இதுல வந்து அதுல ஆண் வந்து என்ன இது பண்ணிடுவான்னா, ஒரு பெண் வந்து சிரித்து பழகுவது இவளை நம்முடைய கைக்குள் போடுவது எளிதுன்னு நினைச்சிருந்தாங்க. ஆனா பெண்களுடைய இயல்பு வந்து ஒரு நாளைக்கு முன்னால் வந்து நம்ம தென்கச்சி கோ சுவாமிநாதன் வந்து அவருடைய சொற்பொழிவுல சொல்லும்போது அவர் சொல்லியிருக்காரு, இதுதான் ஒரு பெரிய ஒரு கணக்கெடுப்பு நடத்தும் பொழுது இந்த ஆண்களை விட அதிகமான நேரங்களில் சிரித்த முகமாக இருப்பவர்கள் பெண்கள் அப்படின்னு. அது அவங்களுடைய இயல்பு. அதனால வந்து எந்த இடத்துலையும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா பெண்கள் இயல்புல அதை சிரிச்ச மாதிரிதான் இருப்பாங்க. சிரித்தாங்க அப்படிங்கிறதுக்காக வந்துகிட்டு அதை வந்து இசைவு அப்படின்னு சொல்லி நாம் வந்து நினைச்சிடக்கூடாது. ஆக இது அந்த எளிது என அப்படிங்கிறது வந்து இந்த இப்படி இந்த மாதிரி சந்தர்ப்பங்களும் உண்டு. இதுலெல்லாம் வந்து எளிதுதான், யாருக்கும் தெரியாது. அதை மறுக்க கூட செய்திடலாம். நாளைக்கு வந்து டச் பண்ணி பார்த்துட்டு வந்து முடியாது அப்படிங்கிற ஒரு கட்டம் வரும்போது கோவப்பட்டு பேச வைக்கிறது வந்து இல்லைன்னு கூட தெரியல, யாருக்கும் அது வெளியும் தெரியாது, அதை ப்ரூவ் பண்ண முடியாது. அப்ப இவ்வளவு அதுல வந்து இருக்கு. இதுல இது வரும் பொழுது ஒரு ஆண் மகன் வந்து எளிது என இல்லிறப்பான். தன்னுடைய மனைவியை விட்டு இன்னொரு பெண்ணிடத்துல வந்து அவன் வந்து மோகம் கொள்ளும் பொழுது எய்தும் எஞ்ஞான்றும் விழியாது நிற்கும் பழி. விழியாது நிற்கும் பழினா விழியாதுன்னா சாகாமல், சாகாமல் நிற்கும் பழி. அப்படிலாம் வந்துட்டு ஆஹ் எவ்வளவு பெரியவர்கள்லாம் வந்து அவங்க மேல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் அதுகளெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய களங்கமா வந்து அவங்களுக்கு இருந்திருக்கு. எல்லா வகையிலையும் பெரியவங்க. ஆனா அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பணி வந்து சேர்ந்தது. அதனால இந்த விஷயத்துல எளிது அப்படின்னு நினைச்சு ஆண்மகன் வந்து அந்த இல் இல் இறப்பான். தாவுறது. ஒரு இல்லிலிருந்து இன்னொரு பெண்ணிடமிருந்து இன்னொரு பெண்ணுக்கு தாவுவது வந்து ஒரு தீராத பழியை உண்டாக்குவது என்று வள்ளுவர் சொல்லுகிறார். ஆக இந்த இதுக்கு நீங்க பாத்தீங்கன்னா நிறைய உதாரணங்கள் இதுலெல்லாம் நம்ம வந்து நல்ல இந்த விஷயங்களை நாம வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இன்னும் அடுத்தால உள்ள குறள்களையும் பார்ப்போமே, அதை வந்து இன்னும் திருவள்ளுவர் என்ன சொல்றார். அதுவரை நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.